கடந்த பத்தாண்டு கால மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியால் பாதிக்கப்பட்டு மக்கள் வெறுத்து போயிருக்கின்றனர் என்பதை ஒவ்வொரு மாநிலத்திலும் காண முடிகிறது. ஆனால் மக்களின் இந்த வெறுப்புணர்வு பிரதமர் மோடியின் சொந்த மாநிலத்திலேயே இருப்பதுதான் இப்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசின் நிர்வாக திறமையின்மையின் விளைவாக நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளது. விலைவாசி உயர்வு விண்ணை முட்டுவது, படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பின்மையால் தவிப்பது, அத்தியாவசிய பொருட்களின் விலை மலையளவு உயர்ந்துள்ளது போன்ற காரணங்களால் நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் மக்கள் பாஜக மீதும் பிரதமர் மோடி மீதும் கடும் கோபத்தில் உள்ளனர். இந்த கோபம் பிரதமர் மோடியின் சொந்த மாநிலமாகவும் பாஜகவின் கோட்டையாகவும் விளங்கும் குஜராத்திலும் மக்கள் மத்தியில் எதிரொலிக்கிறது. அந்த வகையில் பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்திற்காக குஜராத் மாநிலத்திற்கு சென்றார். பிரதமர் மோடியின் கான்வாய்கள் செல்லும் போது அங்கு கூடியிருந்த மக்கள் Rahul Gandhi ஜிந்தாபாத் என கோஷம் எழுப்பினர். இது பிரதமர் மோடி உட்பட அங்கிருந்த பாஜகவினருக்கு அதிர்ச்சி அளித்தது. பிரதமர் மோடியின் கேரண்டிகளுக்கு எந்தவித வாரண்டியும் இல்லை என்பதை மக்கள் உணர்ந்து விட்டதாகவே இந்த சம்பவம் மூலம் அறிய முடிகிறது.